So finally budget வீடியோவுக்கு வந்தாச்சு. ஸோ இனிமேல் தொல்லை இருக்காது. லாஸ்ட் வீடியோ ஜம்மு காஷ்மீரில் எயிட் டேஸ் இருந்தோம். டெல்லியில் ரெண்டு நாள், ஸ்ரீநகர், குல்மார்க், சோன்மார்க்னு சொல்லிட்டு எட்டு நாள் ஸ்பெண்ட் பண்ணோங்க. ஸோ ட்ரெயின் ஆப்ஷன் தான் first, second A C, third A C, sleeper. ஆனால் நாங்கள் வந்து இப்போ காட்டினோம்ல, இந்த ட்ரெயினில் தான் போனோம் ஆக்சுவலாக. ஸோ ஃபஸ்ட்டு காட்டின ட்ரெயினும் மூணு நாள் போவோம். ஃப்ளைட்டும் போகலாம், பட் நாங்கள் டொர்னாண்டோ எக்ஸ்பிரஸ் சூஸ் பண்ணோம். வித் பிரேக்ஃபாஸ்ட்டோடு இருந்தது. ஸோ டெல்லியில் வந்து இறங்கியாச்சு ஒரே நாளில். சைட் சீயிங் இன்றைக்கி வந்து ISKCON temple, Red Fort, Indian கேட்டுன்னு நிறைய இடம். ரூமும் த்ரீ கேக்கே தந்தது. அஞ்சு பேர் ஆக்சுவலாக த்ரீ கேக்கே கிடச்சிச்சு எங்களுக்கு. ஆச்சரியமாக இருந்தது. டெல்லியில் டிராஃபிக் அதிகம். ஸோ சைட் சீயிங்லாம் முன்னாடியே பிளான் பண்ணோம். ஸோ பிரசிடெண்ட் ஹவுஸும் மியூசியம் தான் ஆன்லைன் டிக்கெட்டே பர்ச்சேஸ் பண்ணோம். அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதெல்லாம் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்க மாட்டீங்க. டெல்லிக்கு நிறைய தடவை போயிருப்பீங்க. Museum, president house, president museum இருக்கான்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ ஃபார்மலாக இந்தியன் கேட்டு, ரெட் ஃபோர்ட்னு போயிட்டுருப்பீங்க. கண்டிப்பாக அதில் எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டிய இடம். டெல்லியில் ஃபுல்லாக சைட் சீயிங் சுற்றிட்டு லோக்கல் ஃபுட்லாம் சாப்பிட்டுட்டோம். So per person fifteen thousand பட்ஜெட்டில் போனோம். காஷ்மீர் போகிறதுக்கு முன்னாடி ஷாப்பிங் பண்ணி ஆகணும்னு சரோஜினி மார்க்கெட், சோர் மார்க்கெட் நிறைய இருக்குது. நாங்கள் சரோஜினி மார்க்கெட்டில் சூஸ் பண்ணோம். டெல்லியில் டோட்டலாக எட்டாயிரரூபா செலவாச்சுங்க. ஸோ அடுத்த நாள் ட்ரெயின் உதம்பூருக்கு நைட்டே அன்றைக்கி ஆக்சுவலாக. ஸோ செக் அவுட் பண்ணிவிட்டு இந்த ட்ரெயினில் தான் ஏறினோம். ஸோ ஐஆர்சிடிசியில் புக் பண்ணிவிட்டு தேர்ட் ஏசி தான், டீசெண்டாக நீட்டாக இருந்தது. நிறைய பேர் ஜம்மு தாவியில் இறங்குவீங்க. ஸோ வந்தே பாரத் ட்ரெயினும் இருக்குது. காலையிலலாம் போயிட்டிங்கன்னா ஆறு மணி மூணு மணிக்கு. நாங்கள் ஜம்மு தாவியில் இறங்கல, ஆக்சுவலாக உதம்பூரில் இறங்கினோம். ஏன் உதம்பூரில் இறங்கணும்னு சொல்லிக்கிறேன். ஜம்மு தாவிலேருந்து உதம்பூர் வந்து நீங்கள் ரோடு வழியாக போகிறதுக்கும் ட்ரெயின் வழியாக போகிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ பானிகல்லேருந்து ஸ்ரீநகர் போகிறதுக்கு ட்ரெயின் இதுதான் டைமிங்ஸு. ஸ்னோ ட்ரெயின் கூட சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் கார் சூஸ் பண்ணோம். Eighty eight kilometres two thousand five hundred கேட்டால் பஸ்ஸில் போனால் இரநூறுபா தான் ஆகும். ஏன் வந்து நாங்கள் கேப் சூஸ் பண்ணோம் சொல்லிட்டு சொல்கிறேன். ஹெவி டிராஃபிக், ஃபைவ் ஹவர்ஸ் மாட்டிக்கிட்டு கடைசியில் ட்ரெயினே பிடிக்க முடியல, ஸ்னோ ட்ரெயினை. திரும்ப ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்து ஸ்ரீநகருக்கு ஆக்சுவலாக இதுலேயே போயிட்டோம். ஸோ டே டூவோட எக்ஸ்பென்சஸ் பார்த்துருப்பீங்க. டே த்ரீ சறுக்கு சறுக்குன்னு சிவாஜி படம் மாதிரி ஓட்டே இருக்குல்ல. ஸோ இதுதான் நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல் சிட்டிவே காஷ்மீர். ஒர்த்துங்க. அஞ்சு பேருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா தான் வாங்கினோம். ரூமும் நல்லா ஸ்பேஷியஸாக இருந்தது. எல்லாருமே பெட்டில் கம்ஃபர்டபுளாக தூங்கணும். ஸோ அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருந்தேன். ரூம் ஹீட்டர் இருக்கா, பெட் ஹீட்டர் இருக்கான்னு கன்ஃபார்மாக செக் பண்ணோம். நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் இன்க்ளூடடோட பண்ணோம். ஸோ காலையில் மேகி, ப்ரெட் ஆம்லெட், மில்க்கு தான். ஸோ குல்மார்க் போகிறோம். First sight seeing.
கண்டோலா ரைடு உங்களுக்கு வந்து ஸ்னோ பூட்ஸு இதுவெல்லாம் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதோட காஸ்ட்டும் போட்டிருக்கேன். பார்கெயின் பண்ணோம் மேக்ஸிமம். ரெண்டாவது தன்மார்க் கூட இறக்கி விட்ருவான் நீங்கள் போகிற கேபு. அதுக்கப்புறமா நீங்கள் பிக்கப் அண்ட் ட்ராப்பு அது வேறு கேப் தான் எடுக்கணும். அது டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆச்சு. ஏன் அப்படின்னு சொல்கிறேன் கேளுங்க. அங்கெல்லாம் யூனியன்லாம் இருக்குது. நீங்கள் உங்கள் கேப்லேயே நீங்கள் போக முடியாது. ஸோ கண்டோலா கேபிள் காருக்கு வந்தாச்சு. ஸோ அதோட ஜிமெயிலு ஃபோன் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். ஒன் மந்த் முன்னாடியே புக் பண்ணிவிடுங்க. கண்டோலா செம்ம கூட்டமாக இருக்கும், நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. ஸோ அதுதான் அதோட லிங்க்கு, அதுவும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டோலா அங்கே போய் டேரெக்டாக போய் டிக்கெட் வாங்க முடியாது வாங்க முடியாது. ஸோ அது தெரியாமல் போகாதீங்க. ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூ ரெண்டுத்துக்கும் சேர்த்து ஒரு டூ தௌசண்ட் அது மாதிரி ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபேஸ் ஒன் டிக்கெட் வாங்கினா தான் ஃபேஸ் டூவே போக முடியும். ஸோ இவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா? நாங்கள் முடிச்சுட்டு வர சொல்ல ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் ஜாலியாக இருக்கலாம். பசங்களாம் முடிச்சு டயர்ட் ஆகிட்டானுங்க. வேறு எதுவும் சைட் சீயிங் பார்க்கல. ஸோ லிக்கர் ஷாப்புக்கு டேரெக்டாக வந்துட்டோம். கலர் கலராக தொங்க விட்ருக்கானுங்க. ஸ்ரீநகரை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக ஒரு டென் கே ஆச்சு அன்னியோட சைட் சீயிங் மட்டும். ஸ்ரீநகரில் இது மாதிரி நிறைய கேசர் டவுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கேசர் டவுன்னா வால்நட்டு இதெல்லாம் இதெல்லாம் கேப்காரன் டேரெக்டாக போய் நிறுத்துவான். உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கலாம். ஸோ நெசசிட்டி இல்லை. ஸோ டே ஃபோரோட இதுவில் டேரெக்டாக போய் நிறுத்துனா இன்றைக்கி என்றைக்கு போகிறோன்னா பகல்காம் போகிறோம். பேட் மேக் பண்ணுறது அந்த சாஃப்ரான் இது மினி சுவிட்சர்லாண்ட்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துக்கு தான் போகிறோம். ஏபிசி வேலி ஆரா பீட்டா அது மாதிரி இடத்துக்கு தான் போகிறோம். ஹார்ஸ் வேணும்னா எடுத்துக்கலாம். ஹார்ஸ் வந்து ஒரு ஃபுல் டே யூஸ் பண்ணிங்கன்னா த்ரீ கே ஆகும். இப்போ ஒரே ஒரு சைட் சீயிங்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கே ஆகும். ஸோ அது இல்லாமல் கேபில் போகிற சைட் சீயிங்ஸும் நிறைய இருக்குது. நீங்கள் ரெண்டுமே பார்க்கணுன்னா ரெண்டு நாள் கண்டிப்பாக ஸ்டே பண்ணணும், ஒரு நாள் பத்தாது. இங்கெல்லாம் வந்து யூனியன் தான் டேரெக்டாக வந்து போர்டில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க அமௌண்ட்டு. ஸோ த்ரீ தௌசண்ட் கொடுத்தோம். ஒர்த்தாக தான் இருந்தது இனோவாக்கு. ஏன்னா தன்மார்க் வந்து ரொம்ப கிட்ட, கண்டோலா டு தன்மார்க். அதுக்கே எனக்கு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்கினோம். பார்கெயின் பண்ணி தான் ஃபைவ் தௌசண்ட் சொன்னதை டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வாங்கினோம். இது ஒர்த்தாக இருந்தது. நிறைய சைட் சீயிங் தான். ஏபிசி வேலி ஃபுல்லாகவே பார்த்தோம். அது இல்லாமல் ஒரு ரெண்டு மூணு சைட் சீயிங் காட்டினதுக்கே அவர் த்ரீ தௌசண்ட் வாங்கினார். ஸ்னோங்க கம்ப்ளீட்டாக சுகம். ஸோ அதுக்கப்புறமா ஒரு சவுத் இந்தியன் ரெஸ்டாரண்ட் போனோம். ஃபேமிலி தோசை மொத்த பேர் எங்களை தான் பார்த்தாங்க. பேட் மேக் பண்ணுற இடம். ஸோ போனீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வாங்கிட்டு வாங்க. காஷ்மீர் வில்லோன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. டோட்டலாக அன்றைக்கி ஒரு செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆச்சு. டிரைவர் அண்ணா சொல்லவே வேணாம், முன்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியும். டெய்லியும் பத்து மணி பதினோரு மணிக்கு தான் அந்த ஆள் வருவான். ஸோ அடுத்த நாள் வந்து ஆக்சுவலாக சோன்மார்க் போக வேண்டியது இல்லை, ஸ்ரீநகரில் இருக்கிற லோக்கல் சைட் சீயிங்லாம் முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு டோ டே ஃபைவும் அப்படியே ஸ்டார்ட் பண்ணோம் ஸ்ரீநகரில். அன்றைக்கி முகல் கார்டன், லோக்கல் ஃபுட்டு எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். ஷிக்காரா ரைட் மெயினாக போகணுன்னு சொல்லிட்டு ஷிக்காரா ரைடை பற்றி டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணோம். ஸோ எப்படின்னா அங்கே அங்கே ஜெட்டி நம்பர் ஒன் டூன்னு போட்டிருப்பாங்க. ஏன்னா லேக் ரொம்ப ரொம்ப பெருசு. லேக்கு மிட்டு வந்து twenty second twenty third twenty four அது மாதிரி இருக்கிற இடத்துல தான் நீங்கள் போகணும். ஸோ கோயிலுக்கு போயிட்டு ஈவினிங்காக போகலான்னு சங்கராச்சாரியா கோயிலுக்கு போயிட்டு ஈவினிங் போனோம். ஸோ ஸ்ரீநகரில் பெருசாக உங்களுக்கு கேப்லாம் செலவு ஆகாது.
டால் லேக்கில் she shikara ride ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வாங்கணும். ரொம்ப அடித்து பேசணும். அவனும் அஞ்சாயிரரூபா கேட்டான். ஸ்டார்டிங்கே அவனுக்கு அஞ்சாயிரம் பத்தாயிரம் தான் சொல்லுவானுங்க. நீங்கள் அதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டு அஞ்சாயிரத்தை பாதி குறைச்ச அது மாதிரிலாம் யோசிக்காதீங்க. Minimum seventy five percentage bargain பண்ணுங்கள், எவனா ஒருத்தன் மாட்டுவான். ஸ்ரீநகர் டால் லேக்கு முக்கியமாக ஈவினிங் டைமில் தான் போகணும் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ கிளைமேட்டிக் கண்டிஷனும் சரி, அந்த ஃபீலும் சரி, லுக் அண்ட் ஃபீலும் evening time four to seven அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ அதுதான் கோல்டன் கலர், இது மாதிரிலாம் ஸ்ட்ரீட்ஸு கலரு சூப்பராக என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். ஸ்ரீநகரில் முக்கால்வாசி த்ரீ டு ஃபோர் பிளேசஸ் பார்த்தோம். ஸோ அது முன்னாடி இருக்கிற வீடியோலாம் செக் பண்ணிங்கன்னா தெரியும். கேப்காரனை அமுச்சு விட்டதுனால அன்றைக்கி ஆட்டோ எடுக்கிற மாதிரி ஆச்சு. ஸோ இதுதான் லீஸ்ட்டு செலவு, ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் ஆச்சு அன்றைக்கி ஆக்சுவலாக. ஸோ முடிச்சுட்டு சரி அடுத்த நாளாச்சு சோன்மார்க் போகலாம் அப்படின்னு பிளான் வச்சுருந்தோம். கேப்காரன் கவுத்துட்டான். ஸோ அடுத்த நாளும் ஸ்ரீநகர் தான் லோக்கல் சைட் சீயிங் போகிற மாதிரி இருந்தது. கேட்டதுக்கு இங்கெல்லாம் அங்கேயும் யூனியன் கேப்பு தான், நீங்கள் three thousand four thousand spend பண்ணுற மாதிரி இருக்கும், நிறைய ஸ்னோ இருக்கிறனால நீங்கள் இங்கேயே நிறைய இடம் இருக்குது நான் காட்டுறேன்னு சொன்னால், அப்படி அன்எக்ஸ்ப்ளோர் பிளேஸ் போனது தான் இந்த Haridwar fort. Twenty five rupees தான் வாங்குவான் பர் ஹெட்டு. ஸோ அன்றைக்கும் லோக்கல் ஃபுட்டு ஒன்று எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். நல்லா இருந்தது restaurant, full complete South Indian North Indian எல்லாமே அந்த இது சாப்பிட்டோம். ஃப்ளோட்டிங் போஸ்ட் ஆஃபீஸ் இவ்வளோ தூரம் வந்துட்டு பார்க்காம போவோமா? போயிட்டு போஸ்ட் ஆஃபீஸை போயிட்டு சுற்றி பார்த்துட்டு அவன் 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 ஆளுக்கு ஸ்டாம்பில் போட் போட்டு போஸ்ட்டை போட்டுட்டு வந்துட்டோம். ஆக்சுவலாக அன்றைக்கி என்னென்னா, அன்றைக்கி வந்து எங்களுக்கு ஹோட்டல் செக் அவுட். ஸோ நாலஞ்சு இடம் சுற்றி பார்த்துட்டு டால் லேக்கில் என்ஜாய் பண்ணிவிட்டு திரும்ப ஹோட்டலுக்கு போனோம். ஸோ அவர் தான் ஹோட்டல், ஹோட்டல் சிரிவே காஷ்மீர். இது ஒர்த்துங்க, டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு இது மாதிரி ஹோட்டலாக கிடைக்குது, ரொம்ப ஒர்த்து. ஸோ அவங்களுக்கும் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது, நல்ல கெஸ்ட்டுன்னு வாங்களே அது மாதிரி ஹோட்டலை வந்து பெஸ்ட்டாக சூஸ் பண்ணணும். ஸோ கேபுக்கு வந்து ஆக்சுவலாக த்ரீ தௌசண்ட் பர் டே, அதை சொல்ல விட்டோம் பாருங்கள். நீங்கள் யூனியன் கேப் எடுக்கிறது வேறு, கேப் எடுக்கிறது வேறு. யூனியன் கேபு அங்கங்கே எடுத்து தான் ஆகணும். ஒரு ஒரு இடத்துல நிறுத்திடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் three thousand two thousand spend பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கேருந்து போகிற எயிட்டி கிலோமீட்டர்ஸ் செவன்ட்டி கிலோமீட்டர்ஸ் அந்த அந்த லொக்கேஷன் இருக்குல்ல, அதெல்லாம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ டே சிக்ஸ் வந்து நாங்கள் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணோம். ஹவுஸ் போட்லாம் சிக்ஸ் தௌசண்ட் வாங்கினாங்க. டோட்டலாக ஒரு அது ஒரு டென் தௌசண்ட் ஆச்சு. அடுத்த நாள் ஸ்னோ ட்ரெயின் பிடிச்சி ஆகணும். ஏன்னா ஃபஸ்ட் டே மிஸ் பண்ணிட்டோம் ஆக்சுவலாக. ஸ்ரீநகர்லேருந்து பானிகல் போனோம். ஸோ டிக்கெட் வந்து டிக்கெட் ஃபேர் வந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் தான் ஆகும். ஸ்னோ என்ஜாய் பண்ணோன்னா நீங்கள் இந்த ட்ரெயினில் போய் தான் ஆகணும். நாங்கள் போக சொல்ல ஸ்னோ ஓரளவுக்கு இருந்தது, நிறைய இல்லைனாலும். So Banihal to Jammu other expenses. So டோட்டலாக இவ்வளோ தான் ஆச்சு. பார்த்துருப்பீங்க, சர சர சரன்னு போயிருக்கோம். ஸோ ஆக்சுவலாக ஃபுல் வீடியோ காட்ட முடியாதுன்றதுனால நாங்கள் நாங்கள் வச்ச பட்ஜெட்டை தாண்டி ஒரு த்ரீ தௌசண்ட் எக்ஸஸாக வந்தது. ஆனால் ஃபிஃப்டீன் தௌசண்ட் பர் ஹெட்டு தான் பிளான் பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸில் கண்டிப்பாக பார்க்கலாம். Thank.